உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் நேற்று முன்தினம் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான VVIPக்கள் பங்கேற்றனர். தென்னிந்திய அளவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, ராம்சரண், தனுஷ், யாஷ் உள்ளிட்ட ஏராளமான நடிகர்கள் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய மனைவி லதாவுடன் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்டார். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட ரஜினிக்கு முன் இருக்கையில் இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அயோத்தியிலிருந்து சென்னை திரும்பியுள்ளார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ரஜினிகாந்த் அயோத்தியில் ராமர் கோயில் திறந்ததும் முதலில் பார்த்த 150 பேர்களில் தானும் ஒருவன் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். சிறப்பான முறையில் தரிசனம் கிடைத்ததாகவும் உற்சாகத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ராமர் கோயில் திறப்பை ஆன்மீகம் சார்ந்ததாகவே தான் பார்ப்பதாகவும் ரஜினிகாந்த் குறிப்பிட்டுள்ளார். இதில் அரசியல் இல்லை என்றும் கூறியுள்ளார். ராமர் கோயில் திறப்பு மத அரசியலை முன்னிறுத்தும் நிகழ்வு என்று கூறப்படுகிறதே என்று செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ரஜினிகாந்த், ஒவ்வொருவரின் பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அனைவரின் பார்வையும் ஒரே மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறியுள்ளார். முன்னதாக அயோத்தியில் இருந்தபடி செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினிகாந்த் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அயோத்திக்கு வருவேன் என்றும் கூறியது குறிப்பிடத்தக்கது.